செந்திலோட சின்ன சின்ன ஆசைக்கும் கூட நோ சொல்கிற பாண்டியன், கோவத்தில் மீனா சமரசம் பண்ணுற கதிர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ செந்தில் எக்ஸாம் எழுத போகிறாரு அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் செந்தில் எங்கே பாஸ் பண்ண போகிறான் அப்படிங்கிற நினைப்பில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி பெர்மிஷனும் கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா மீனாவை ஆஃபீஸில் விட்டுட்டு செந்தில் பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறதுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து பைக்கில் வராங்க. அப்போது தினமும் நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரதுக்கு டூ வீலர் இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் மாமா கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இதுக்கு எதுவுமே சொல்லாமல் செந்தில் எதையோ யோசிச்சுக்கிட்டே வராரு. அடுத்ததான் மீனா, மாமா சம்மதிக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? மகனுக்கு தான் மாமா நோ சொல்லுவார், மருமகளுக்கெல்லாம் ஈஸியாக எஸ் சொல்லிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு மாமா கிட்ட நைஸாக பேசி பெர்மிஷன் வாங்கினாலும் அதே மாதிரி நானும் டூ வீலர் வாங்க போகிறதுக்கு மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பேசியும் செந்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பதில் சொல்லாமல் யோசிச்சுக்கிட்டே வராரு. அதுக்கப்புறமா மீனா, நான் என்ன சொன்னேன்னு கூட காது கொடுத்து கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு செந்தில், நாளைக்கு எழுத போகிற எக்ஸாமுக்காக நைட்டும் காலையிலையும் எழுந்து படித்ததை கொஞ்சம் ஞாபகப்படுத்திட்டு வந்தேன், அதனால் நீ என்ன சொன்னேன்னு கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது பாண்டியன் செந்திலுக்கு கால் பண்ணுறாரு. கடைக்கு எவ்வளோ நேரம் ஆகி ஏன் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே செந்தில், மீனாவை ஆஃபீஸில் விட்டுட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு பாண்டியன், அந்த பிள்ளைகிட்ட வீட்டில் தானே பேசுகிற, இப்போ என்ன பேச்சு வேண்டி இருக்கு, கடையில் அவ்வளோ வேலை இருக்குது, சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரி திட்டு ஃபோனவும் வைக்கிறாரு. உடனே செந்தில் பயந்து போய் கடைக்கு போயிடுறாரு. இதுக்கிடையில் மீனா எக்ஸாம் எழுத போகும்போது பர்ஃபெக்டாக ட்ரெஸ் போட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில அறிவுரைகளையும் கொடுக்குறாங்க. அதுக்காக ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டிப்ஸ்களையும் கொடுத்துடுறாங்க. இதனால் ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக செந்தில் தயக்கத்தோட பாண்டியன் கிட்ட பணம் கேட்குறாரு. உடனே பாண்டியன், உனக்கு எதுக்கு பணம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ட்ரெஸ் வாங்கணும் எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எக்ஸாம் எழுத போகிறதுக்கெல்லாம் புது ட்ரெஸ் போடுறேன்னு ஒன்றும் அவசியம் இல்லை, இருக்கிற ட்ரெஸ்ஸில் ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி செந்திலோட சின்ன ஆசையை கூட நிராகரிச்சிடுறாரு பாண்டியன். இந்த விஷயம் பழனிசாமி மூலியமாக மீனாவுக்கு தெரிஞ்சிடுது. உடனே ஆஃபீஸ் விட்டு மீனா தனியாக வரும்போது ஒரு ட்ரெஸ் எடுக்க கூட பையனுக்கு உரிமை இல்லையா, அதுக்கும் யாராச்சும் நோ சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் சொன்னதை நினச்சி புலம்பி, இந்த குடும்பத்துக்கு மீனா யாருன்னு தெரியல, மொத்த பேருக்கும் சேர்ந்து பொங்கல் வைக்கணும், அப்போதான் சரிப்பட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டே போகிறாங்க. மீனா தனியாக புலம்பிக்கிட்டு போகிறத கதிர் பார்த்து அண்ணி அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. ஆனால் கதிர் கூப்பிடுறதையும் கண்டுக்காம மீனா பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே போகும்போது கதிர் வழிமறிச்சு, என்னாச்சு கூப்பிட்டது கூட கேட்காம போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ மீனா, உனக்கு எதனா வேலை இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கதிர், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலான்னு தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே மீனா, அப்படின்னா என் கூட வா அப்படிங்கிற மாதிரி அண்ணின்ற முறையில் அதிகாரம் பண்ணி கதிரை ட்ரெஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே மொத்த கடையுமே திருப்பி போடுற விதமாக செந்திலுக்கு பார்த்து பார்த்து ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து கதிர் தலையில் கை வச்சு உக்காந்துட்டாரு. புது ட்ரெஸ் வாங்கி செந்திலுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து எக்ஸாமுக்கு மீனா கூட்டிகிட்டு போக போகிறாங்க.
ஸோ இது ஒரு பிரச்சனையாக வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தாங்க. ஸோ அதே போலவே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையாகவும் வெடிச்சுது. மீனா எடுத்த சட்டையோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு ஒரு மிகப்பெரிய இடியாக தலையில் விழுந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.